சாமி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஒரு தகவல் எனக்கு கிடைக்கணும், அது உங்ககிட்ட வந்தால் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைன்னு வேறு சொல்லியிருக்காங்க.
ம் சரி, ஆமாங்க ஐயா.
ஆ,
தெய்வங்கள் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது. பிரசன்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உண்மையாக தான் இருக்கும்.
தெய்வங்கள் சொல்கிறது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆ, உண் உண்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கும், உண்மையாக தான் இருக்கும்.
உண்மையா? சரி, ஓகே. என்னென்னா தமிழகத்திலே வந்து ஒரு பெரிய ஆளுங்கட்சி இரண்டு கட்சி இருந்தது.
ம் சரி.
இப்போ அதில் ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த கட்சி. அம்மா போனதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் ஐயா இருந்தார். இப்போ அதுக்கப்புறம் சசிகலா அம்மா இருந்தாங்க. இப்போ எடப்பாடி ஐயா சாமி இருக்கார்.
ம் ஆமாம்.
இவங்க எல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிறாங்க.
சரி.
திரும்பவும் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து பலமான கட்சி வருமா, இல்லை எடப்பாடி ஐயாவே பலமான கட்சியாகவே வச்சுருப்பாரா?
ம் ம் இந்த சொல்கிறேன் ஐயா. இரண்டு பிரிவாக தான் இருக்கும்.
இரண்டு பிரிவான எப்படி?
இரண்டு கூட்டணியாக இருப்பாங்க.
இல்லை, நான் சொல்றது அவங்களுக்குள்ள மூணு நாளாக பிரிஞ்சிருக்காங்களா, அவங்க எல்லாம் ஒன்று சேருவாங்களா?
ஒரே கட்சியாக சேரும். அவங்க ஒன்று சேருவாங்கன்னா இரண்டு பிரிவாக ஒன்று சேருவாங்க.
இரண்டு.
ரெண்டு குரூப்பாக இருப்பாங்க.
ஓ, அதிமுகவில் ரெண்டாக தான் இருப்பாங்க.
ஒரே குரூப்பாக ரெண்டு குரூப்பாக தான் இருப்பாங்க.
யார் இது நல்லா பலமாக இருக்கும், இருக்கிறவங்களா இல்லை புதுசாக வரும்?
எப்படி புதுசாக வந்தால் பழசாக தான் கேட்குறா இல்லை பேர் எப்படி?
இல்லை, பலமாக இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பலமாக பலமாவாங்களா, இல்லை இருக்கிறவங்களே பலமாக இருக்கிறவங்களே பலமாவாங்களா?
சரி. இப்போ யார் பலமாக இருக்காங்களோ அவங்களே பலமாக இருக்கிறது அதிகமான வாய்ப்பு இருக்குது.
அதிகமான வாய்ப்பு.
அதிகமான வாய்ப்பு இருக்குது.
தயவு செய்து ஒரு ரெக்வஸ்ட்டு, இது யார் மனதை புண்படுறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை. சாமி வந்து சொல்வதெல்லாம் உண்மை சொன்னாங்க. சரி, என்ன கேள்வி கேட்குறதுன்னு தெரியல. சரி, தமிழகத்துக்கே இந்த ஒரு கேள்வி பல பேர் வந்து டவுட்டாக இருந்தது, அதனால் கேட்டேன். ஐயா சொன்னது உண்மையாக இருந்தால் எல்லாரும் வாங்க, பொய்யா இருந்தால் ஒரு என்டர்டைன்மெண்ட் எடுத்துன்னு போயிடுங்க, இதை பெருசாக்கிடாதீங்க. நன்றி.